மஹாளய பட்சம் ஆவணி பௌர்ணமிக்கு மறுநாளே ஆரம்பித்து புரட்டாசி அமாவாசையில் முடிகிறது. மகாலய பட்சம் என்பது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் துவங்கி புரட்டாசி மாதம் அமாவாசை வரை நீடிக்கும். புரட்டாசியில் வரும் அமாவாசையே மகாலய அமாவாசை. பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை என்றும் விடும் தர்ப்பணம் யமதர்மராஜரின் கைகளுக்கு சென்று அவர் நம் முன்னோர்களை அழைத்து அவர்களிடம் ஒப்படைப்பாராம். மகாலய பட்சம் ஆரம்பிக்கும் நாளன்று நம் முன்னோர்களை அவரவர்கள் விருப்பமான இடத்திற்கு சென்று வரும்படி அனுமதிப்பாராம். எனவே அவர்கள் மகாலய பட்சமான 15 நாட்களும் முன்னோர்கள் நம் இல்லத்தில் வந்திருப்பதாக நம்பிக்கை. இந்த 15 நாட்களும் நம் வசிப்பிடத்தை சுத்தமாக வைத்திருந்து நம் முன்னோர்களை வணங்கி வந்தால் நம் வாழ்க்கை விருத்தி அடைவது உறுதி. மகாலய பட்சத்தின் ஒவ்வொரு திதியிலும் தர்ப்பணம் கொடுப்பதன் பலன்களை காணலாம். முதல் நாள் பிரதமை, பணம் சேரும். இரண்டாம் நாள் துவிதியை, ஒழுக்கமான குழந்தைகள் பிறக்கும். மூன்றாம் நாள் திருதியை, நினைத்தது நிறைவேறும். நான்காம் நாள் சதுர்த்தி, பகைவர்களிடமிருந்து தப்பிக்கலாம். ஐந்தாம் நாள் பஞ்சமி, செல்வம் சேரும், நியாயமான சொத்துக்கள் கிடைக்கும். வீடு, நிலம் முதலான சொத்து வாங்கலாம். ஆறாம் நாள் சஷ்டி, புகழ் கிடைக்கும். ஏழாம் நாள் சப்தமி, சிறந்த பதவிகளை அடையலாம். உத்தியோகத்தில் தலைமை பதவி கிடைக்கும். தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். எட்டாம் நாள் அஷ்டமி, சமயோசித புத்தி அறிவாற்றல் கிடைக்கும். ஒன்பதாம் நாள் நவமி, திருமண தடை நீங்கும். 10ஆம் நாள் தசமி, நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். எல்லா விருப்பங்களும் நிறைவேறும். 11ஆம் நாள் ஏகாதசி, படிப்பு, விளையாட்டு, கலையில் வளர்ச்சியடையலாம். 12ஆம் நாள் துவாதசி, தங்க நகை சேரும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். 13ஆம் நாள் திரையோதசி, பசுக்கள், விவசாய அபிவிருத்தி, தீர்க்க ஆயுள், ஆரோக்கியம், சுதந்திரமான வேலை அல்லது தொழில் அமையும்.
14ஆம் நாள் சதுர்த்தசி. ஆயுள் விருத்தியாகும், பாவம் நீங்கும், எதிர்கால தலைமுறைக்கு நன்மை உண்டாகும். 15ஆம் நாள் மஹாளய அமாவாசை. முன் சொன்ன அத்தனை பலன்களும் நம்மை சேர முன்னோர் ஆசி வழங்குதல். மஹாளய பட்சம் தர்ப்பணம் செய்வதால் நமது முன்னோர்களின் ஆசியுடன் நமது வாழ்க்கையும் நமது குழந்தைகளின் வாழ்க்கையும் உயர்வு பெறும். ஸ்ரீமன் நாராயணனை ராமாவதாரம், கிருஷ்ணாவதார காலங்களில் பிதிர்பூஜை செய்து முன்னோர்களை வழிபாடு செய்துள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன.